சூரியனுடைய திக்பலம் என்பது எல்லாவற்றுக்கும் விடி நிலைமை. என்னதான் இருந்தாலும் சூரியன் திக்பலத்தை அடைந்திருக்கிறார். அவர் மத்தியானம் பிறந்திருக்கிறார் இல்லையா? சூரியன் எல்லாத்தையும் ஒளித்தனமாக தானே, ஒளி தத்துவமாக தானே நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மத்தியானம் பிறந்தவனுக்கு சூரியன் வலுவாக இருக்குமா இருக்காதா? மத்தியானம் அவன் பிறக்கும் போதே உச்சி வெயிலில் பிறக்கும்போது பதினொன்றரை மணிக்கு மேலே அவன் பிறக்கிறாரு, பன்னெண்டு ரெண்டு மணிக்குள்ளே பிறக்கிறான்னு வச்சுக்கோ. அந்தந்த லக்னத்து அந்தந்த மாத மாதத்தின் கடைசி நாளாக முதல் நாளாக அப்படிங்கிறத வச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பிறந்திருப்பார். பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே பிறக்கும்போது சூரியன் எங்கே இருப்பார்? அப்படியே உச்சி வானத்தில் இருப்பார். ஆக அவருக்கு வலுவாகத்தான் இருக்கிறது சூரியன். கண்ணுக்கு நேராக தெரியக்கூடிய ஒளி தத்துவம் தான் ஜ ஜோதிடத்துடைய அடிப்படை அடிநாதமே. ஆக இந்த இடத்துல என்னதான் அவர் பாவத்துவத்தை அடைந்திருந்தாலும் இந்த இடத்துல அவர் த சூரியன் பத்தில் இருந்தாலே ஏதோ ஒரு தலைமை பொறுப்பிற்கு அவர் தயாராக தே இதான ஆளாக இருக்கிறார், ஃபிட்டான ஆளாக, தகுதியான ஆளாக இருக்கிறார். ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு. ஏதோ ஒரு தலைமை பொறுப்புனா என்ன? ரெண்டு பேரை கூட்டிட்டு போய் ஈயம்பித்தாலைக்கு ரோடு ரோடாக போய் ஈயம்போஸ்லையோ பாத்திரத்துக்கு ஈயம்போஸ்லையோ அடிக்கலையோன்னு அந்த காலத்தில் வருவாங்க. நம்ம அந்த தமிழ்நாடு ரொம்ப முன்னேறிட்டோம். அந்த மாதிரி தெரு தெருவாக வர்றவங்களுடைய குழந்தைகள்லாம் அன்றைக்கி வேறு வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க, இன்ஜினியராக அதை தான் போயிட்டாங்க. என்னுடைய கிராமத்துலலாம் ரெண்டு பேரும் இரும்பு சுத்தியில் எடுத்துக்கிட்டு இதை எடுத்துக்கிட்டு ஈயம்பித்த ஈய பாத்திரத்துக்கு பாத்திரத்துக்கு ஈய அடிக்கிறது இதை அடிக்கிறதுன்னு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த ஈய அந்த கீழ்நிலை தொழில்களுக்கு கூட ரெண்டு பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு தகுதி இந்த பத்தாம் இடத்து சூரியனுக்கு இருக்கும். இதனுடைய சுபத்துவம் ஏற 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 லக்னத்தின் வலு ஏற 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 அவர் ஒரு சின்ன ஆபீஸில் பத்து பேருக்கு தலைவனாக இருக்கிறாரா? நான் அடிக்கடி எழுதுவேன், சிறிய அலுவலகமாக இருந்தாலும் மேனேஜர் பொறுப்புன்னு எழுதுவேன். அவருக்கு கீழே நாலு பேர் இருக்கிறாங்களா, நாற்பது பேர் இருக்கிறாங்களா, நானூறு பேரா, நாலாயிரம் பேரா, நாலு கோடியா, நாற்பது கோடியா என்பது சூரியனுடைய இந்த பத்தாம் இட திக்பலம் மற்றும் இதனுக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவம் மற்றும் சிம்மத்துடைய அமைப்பு, இதுகளை வச்சு தாங்க நீங்கள் கனெக்ட் பண்ணணும்.